சிவாஜி அவர்களோட சூப்பர் ஹிட் படத்துல நடிக்க மறுத்த ஜெயலலிதா கிளாசிக் படத்தை மிஸ் பண்ணிட்டாரே. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு ஜெயலலிதா அவர்களை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சிவாஜி படங்கள்ல இன்று வரைக்கும் பார்த்து ரசிப்பதற்கு ஏற்ற வகையில எத்தனையோ படங்கள் இருக்கு. ஆனா அதுல ஒரு சில படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கும். அதை தான் மெருகேற்றி டிஜிட்டல் பிரிண்டாக வெளியிடுவார்கள். அப்படிப்பட்ட படங்கள்ல கர்ணன், வசந்த மாளிகை அப்படின்னு இரண்டு படங்கள் திரைக்கு மீண்டும் வந்து சக்க போடு போட்டுச்சு. அவற்றில் ஒன்றுதான் வசந்த மாளிகை. எப்பவுமே ஓல்ட் is gold தான். சிவாஜி அவர்களோட தத்ரூபமான நடிப்பை பார்க்கும்போதே நமக்கே ஆச்சரியமா இருக்கும். எந்த கதாபாத்திரம் நடிச்சாலும் அதுல நூறு சதவீதம் பொருந்தி போயிடுவாரு.
இந்த படங்களை தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. அப்படி ஒரு படம் தான் வசந்த மாளிகை. இந்த படம் வசூல்ல சக்க போடு போட்டுச்சு. அந்த காலத்து இளைஞர்களுக்கு இதுதான் காதல் காவியம் படமா இருந்தது. சிவாஜி வாணிஸ்ரீ காம்போ நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த படம் முதல்ல தெலுங்கு பதிப்பா தான் வந்தது. நாகேஸ்வர ராவ் வாணிஸ்ரீ நடித்து பிரேம நகர் என்ற பெயர்ல டி ராமநாயுடு தயாரிப்புல வெளியாச்சு. அதன் வெற்றியை தொடர்ந்து தான் தமிழ்ல அவரே தயாரித்து வெளியிட்டாரு. இந்த படத்தை தெலுங்குல இயக்கிய கே எஸ் பிரகாஷ் ராவே தமிழையும் இயக்கினாரு. சிவாஜி வாணிஸ்ரீ காம்போவுடன் பாலாஜி, மேஜர் சுந்தரராஜன், நாகேஷ், ரங்காராவ், ஸ்ரீகாந்த் செந்தாமரை உட்பட பலர் நடிச்சிருக்காங்க. வழக்கமா ஸ்ரீதர் அவர்களுடைய படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றும் வின்சென்ட் தான் இந்த படத்துக்கும் பணியாற்றியிருக்காரு. கே வி மகாதேவன் இசை அமைச்சிருக்காரு. ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன், குடிமகனே, மயக்கம் என்ன, இரண்டு மனம் வேண்டும், யாருக்காக, கலைமகள் என பாடல்கள் எல்லாமே நச்சுன்னு ராகங்கள் கொண்ட பாடல்கள். கவியரசன் கண்ணதாசன் எழுதியதுதான் எல்லா பாடலுமே. இந்த படத்திற்காக உருவான கண்ணாடி மாளிகை செட்டை எல்லாருமே ரசிச்சாங்க. படத்துல முதல்ல கதாநாயகியா ஜெயலலிதா அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்தாங்க. அந்த நேரத்துல அவரோட தாய் சத்யா அவர்கள் காலமாயிட்டாங்க. அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா நடிக்க முடியலையாம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வெளியாச்சு. இருநூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் கடந்து ஓடியது. இலங்கையில ஒரு வருடத்திற்கும் மேலாக ஓடியதாம். இந்த படத்துல முதல்ல ஹீரோ கிளைமேக்ஸ்ல இறந்து விடுவது போல வைத்திருந்தாங்க. அதற்கப்புறம் உயிர் பிழைப்பது போல மாற்றி விட்டார்களாம். சோ இந்த படத்துல ஜெயலலிதா அம்மா நடிக்க வேண்டியது, ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களால நடிக்க முடியாம போயிடுச்சு. சோ உங்கள யார் யாருக்கு ஜெயலலிதா அவர்களை பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற சினிமா குறித்த இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.